சிவாய நம. அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். ஆன்மாக்களை பக்குவப்படுத்தும் பொருட்டு மாயையினின்று தனு கரணாதிகளை படைத்து காத்து ஒடுக்கும்படியான முத்தொழில்களை புரியும் பதியாகிய சிவபிரானே, பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு ஞானாசிரியராக எழுந்தருளி வந்து ஞானோபதேசங்கள் நல்கி மேலான மௌன சாதனையையும் உணர்த்தி மலங்களை களைந்து அந்த ஆன்மாக்களை தன் திருவருளால் உய்யக் கொள்ளுகின்றார். தேன்முகம் என்னும் தலைப்பில் மகரிஷி தாயுமானவர் அருளிச் செய்த அருட்பாடல்கள் சிவபிரான் ஆற்றும் பெருங்கருணைச் செயல்களை எண்ணி வியந்து அதனை எடுத்துரைப்பதாகவும் அப்பரம்பொருளை போற்றி வணங்கி துதிப்பதாகவும் மேலான சிவ பேரின்பத்தை அளித்தருள வேண்டுமாய் நம் பொருட்டு விண்ணப்பிப்பதாகவும் அமைந்துள்ளது.
தேன்முகம் பிளிற்றும் பைந்தால் செய்ய பங்கயத்தில் மேவும் நான் முகத்தேவே நின்னால் நாட்டிய அகிலமாயே கான்முயல் கொம்பே என்கோ காணலம் புனலே என்கோ வான்முக முளரி என்கோ மற்ற என்கோ விளம்பல் வேண்டும். வேண்டுவ படைத்தாய் நுந்தை விதிப்படி புறந்தானத்தை காந்தக அழித்தான் மூக்கன் கடவுள்தான் இணைய ஆற்றால் ஆண்டவன் எவனோ என்ன அருகிலாத இளம் நீயே ஈண்டிய அல்லல் தீர எம்மனோர்க்கு எம்பு கண்டாய். கண்டன அல்ல என்றே கழித்திடும் இறுதி கண்ணே கொண்டது பரமானந்த கோதிலா முக்தியத்தால் பண்டையின் படைப்பும் காப்பும் பரந்தன மாயையோடே வெண்தலை விழிக்கை காலில் விளங்கிட நின்றான் யாவன்.
விளங்க வெந்நீரு பூசி விரிசடை கங்கை தாங்கி துளங்கு நன்னுதற்கண் தோன்ற சுழல் வலி நெடுமூச்சாக கலங்கமில் உருவம் தானே ககனமாய் பொலிய பூமி வளர்ந்த தாள் என்ன உள்ளம் மன்றன மறை ஒன்றின்றி. மறைமுழக் கொழிப்பத்தானே வரதமோடபய கைகள் முறமையின் ஓங்கநாதம் முரசன கரங்க எங்கும் குறைவிலா வனம் நிறைந்து கோதிலா நடனம் செய்வான் இறையவன் எனலாம் யார்க்கும் இதய சம்மதம் ஈது அல்லாம். அல்லலாம் தொழில் படைத்தே அடிக்கடி உருகெடுத்தே மல்லன் மாஞாலம் காக்க வருபவர் கடவுள் எண்ணில் தொல்லையாம் பிறவி வேலை தொலைந்திடாதிருள் நீங்காதே நல்லது மாயைதானும் நானென வந்து நிற்கும். நானென நிற்கும் ஞானம் ஞானமன்றந்த ஞானம் மோனமாயிருக்க ஓட்டா மோனம் என்றாகவே தான் தேனென ருசிக்கும் அன்பால் சிந்தை நைந்துருகும் வண்ணம் வானென நிறைந்தானந்த மாக்கடல் வளைவதின்றே. இன்றென இருப்போம் எண்ணில் என்றும் சூன்ய மாமுக்தி நன்றொடு தீதுமன்றி நாம் முன்னே பெறும் அவித்தை நின்றது பத்தம் தானே நிரந்தர முக்தி எண்ணில் ஒன்று ஒருவரை நான் கேட்க உணர்வில்லை குருவும் இல்லை. இல்லை இப்பூமி இருந்தவாறிருப்போம் என்னில் நல்லவன் சாருவாகன் நான் சொல்லும் நெருக்கி வீணில் தொல்லையேன் ஆகமாதி தொடுப்பதேன் மயக்கமேதிங்கு ஒல்லை வந்திருமின் என்ன உறவு செய்திடுவனந்தோ. அந்தனர் நால்வர் காண அருட்குருவாகி வந்த எந்தையே எல்லாம் தான் என்று இயம்பினன் எமை படைத்த தந்தை நீ எம்மை காக்கும் தலைவனே நுந்தையன்றோ. பந்தமில் சித்தி மூர்த்தி படைக்க நின் அருள் பாலிப்பாய். பந்தமில் சித்தி மூர்த்தி படைக்க நின் அருள் பாலிப்பாய்.